வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மாளிகைமேடுங்க. அதாவது கங்கைகொண்டசோழபுரம் அகழாய்வு இங்கே தாங்க அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா வந்து கங்கைகொண்ட சோழபுரத்துலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ள மாளிகைமேடுன்னு ஒரு ஊரில் தாங்க இருக்குது. இங்கே தாங்க ஏகப்பட்ட தொழில் துறையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இதை பாருங்கள். ஸோ இந்த அரண்மனையின் பேர், அரண்மனையிலேருந்து யார் யார் வந்து சோழ மன்னர்கள் இருந்தாங்க, அவங்களுடைய கல்வெட்டுகள் எல்லாமே வந்து இங்கே வெளியவே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ தமிழ்லையும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்லேயும் நமக்கு வந்து தெளிவாக வந்து விளக்கியிருப்பாங்க. இதுதாங்க அகழ்வாய்வு. இந்த இடத்துல வந்து இது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். தொல்லியல் துறையில் வந்து இவ்வளவும் வந்து இந்த ஒரு இடத்துல மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்த வந்து யார் வந்து ஆட்சி செய்தாங்கன்னா வந்து ராஜேந்திர சோழன், அதாவது வந்து ராஜராஜ சோழனுடைய பையன்தான் வந்து இந்த இடத்த வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரை மையமாக வச்சு ஒரு 40 ஊர் வந்து வாழ்ந்துருக்குங்க. அதாவது வந்து வீராணம், ஸோ இந்த மாதிரி வந்து அதிகமாக வந்து ஒரு 40 ஊர்கள் வந்து இந்த ஊரை மையமாக வச்சு வாழ்ந்துருக்கு. வாங்க நம்ம உள்ளே போகலாம் என்ன இருக்குன்னு. இது எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இங்கே வந்து ஒரு குழி குழியாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த குழியில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வந்து 7.90 கிராம் வந்து தங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழியில் வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா வந்து யானையினுடைய தந்தம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு குழியிலுமே வந்து ஒவ்வொரு இது கண்டுபிடிச்சிருக்காங்க. வாங்க நம்ம பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. ஸோ மறக்காமல் வந்து இது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து தொல்லியல் துறை தாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 20-25 குழிகளுக்கு மேலே இருக்கும். அந்த ஒவ்வொரு குழியிலுமே வந்து ஒவ்வொன்று வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ராஜேந்திர சோழன் தாங்க வந்து இவர் இங்கே வந்து ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, கங்கைகொண்டசோழபுரம்னு ஒரு கோயில். ஸோ அந்த கோயில் வந்து எங்கேருந்து வந்து கட்டிருக்காங்கன்னா கங்கை ஆற்றுலேருந்து எடுத்து தண்ணியிலேருந்து தான் வந்து இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி அச்செசலாக வந்து இந்த கோயில் வந்து இருக்கும். இந்த இடத்துல சில எல்லாமே இருக்கும். அதாவது வந்து இந்த சோழர்கள் வந்து யார் யார் வந்து ஆட்சி செய்தாங்க, விஜயாலயன், ஆதித்யன், பராந்தகன், ராஜாதித்தன், கண்டராதித்தன், ஸோ எல்லாமே வந்து இதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க எந்தெந்த சோழர்கள் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்கன்னு. ஸோ அதில் வந்து இந்த ராஜேந்திர சோழனும் வந்து ஒருத்தவர். ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து கல்வெட்டுகள், எங்கெங்க இந்த இடத்துல எந்தெந்த கல்வெட்டுகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஃபுல்லாகவே நீங்கள் வந்து படித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். திருவாரூர் கல்வெட்டு, கல்வெட்டு வாசகம் எல்லாமே இருக்கும். இதுதாங்க கங்கைகொண்டசோழபுரம் கோயில், ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில். இதுதாங்க விமானம். அந்த கோயிலுடைய விமானத்தை உள்கூடு வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து செப்பேடுகள், இது எல்லாமே கண்டுபிடிச்சிருக்காங்கங்க.
பாருங்க, இதுதாங்க பொன்னேரி, மிகப்பெரிய ஏரிங்க. சோழர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய ஏரி பொன்னேரி. இது இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து இந்த பொன்னேரி வந்து இருக்கு. இப்போ இதுதான் வந்து ராஜராஜ சோழனுடைய ஆட்சி காலம், தஞ்சை பெரிய கோயில். இது வந்து ராஜேந்திர சோழன். ஸோ இதெல்லாம் வந்து வெற்றி சின்னமாக வந்து செஞ்சுருக்காங்கங்க. மகிஷாமர்த்தினி, துர்க்கை, சூரிய பீடம், துர்க்கை எல்லாமே வந்து இவங்களால வந்து வெற்றி பீடமாக வந்து நினச்சிருக்க இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியுது பார்த்தீங்களா? அப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேந்திர சோழன் வந்து எந்தெந்த நாட்டை வந்து <clears throat> வெற்றி கொண்டிருக்காரு, ஸோ எல்லாமே வந்து இந்த இருக்கும் பாருங்க. இது ஒரு 40 ஊருங்க. இந்த ஊரை மையம் வச்சு 40 ஊர்கள். ஸோ இடைத்துறைக்காடு, வனவாசி, கொல்லிப்பாக்கை, ரெட்டப்படை, பழந்தீவு, ஈழநாடுன்னு சொல்லிட்டு ஒரு 40 ஊர்கள் சம்திங் வந்து என்ன பண்ணியிருப்பாரு இவர் வந்து வெற்றி கொண்டிருக்காரு. 31 கிராமங்கள். இவருடைய ராஜேந்திர சோழனுடைய படையெடுப்பு எங்கெங்கெல்லாம் வந்து படையெடுத்திருக்காரு, இந்திராபுரா, லங்கேசம், அது மட்டும் இல்லாமல் பிலிப்பைன்ஸ், மலேசியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட இவருக்கு என்ன பண்ணிருக்காரு, இவர் வந்து படையெடுத்து வந்து வெற்றி கொண்டிருக்காரு. இது வந்து செங்கற்கள். அது மட்டும் இல்லை, இதெல்லாமே வந்து கூரை ஓடுகள், தங்க காப்பு, தந்தத்தாலான மனித உருவம். பாருங்க, இது எல்லாமே வந்து இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. வேற லெவலுங்க, சோழர்கள்னாவே வேற லெவல் தான். அதுவும் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழனை விட மிகப்பெரிய ஆள் வந்து ராஜேந்திர சோழனா வந்து ராஜேந்திர சோழன் வந்து தோல்வியே கிடையாது. அவர் எங்க போனாலுமே வந்து வெற்றி தான். இதெல்லாம் சீன தேசத்து பானை ஓடுகள், பீங்கான் ஓடு. இங்கே ஒரு பில்டிங் மாதிரி தெரியுதுங்களா? இது வந்து 42 ஆண்டுகளுக்கு வந்து மிகவும் பழமையானதுங்க. இது அந்த காலத்து கோட்டை. பாருங்க எப்படி இருக்குன்னு. 42 ஆண்டுகள், 1980ங்க இதெல்லாம். இங்கே பாருங்க, இதான் ரொம்ப பழமை, 42 வருஷத்துக்கு மிகவும் பழமையானதுங்க இதெல்லாமே வந்து.
ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் வந்து பாருங்கள். அவர்கள் பயன்படுத்தி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடம் இருக்குது, நம்ம அதை அங்கே போகலாம். ஸோ இது எல்லாமே வந்து சோழர் காலத்தில் பயன்படுத்தி, இது எல்லாமே வந்து நம்மளுடைய நியூஸ் பேப்பர்லேயே வந்து வந்திருக்குங்க, என்னென்னலாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுவர், யானை தந்தம் இதெல்லாமே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஒரு இடத்துல மட்டும். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து வேறு லொக்கேஷனில் நம்ம வந்து மீட் பண்ணலாம். Thank you.